வரேன், போட்டு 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 வரட்டும் வரட்டும் வரட்டும். நீங்கள் அமைதியாக இருங்க, இருங்க, வந்து பார்த்துக்கிறேன்.
உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருக்கேன் அந்த வாட்ஸ்அப்பில்.
இந்த வீட்டில் ஆள் இல்லைங்களா? ஆள் இருக்காங்களா? திறங்க, ஏதாவது திறங்க. அவங்க வீடு தெரியுமா உங்களுக்கு?
நான் சொல்லிட்டேன், அவங்க கிட்ட கதவை கதவை திறந்து வச்சு நான் மூட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? சரி சரி. சைடில் போகலாமா?
ஆ, சைடில் போகலாம்.
ஸோ ஏற்கனவே இந்த வந்து வீட்டில் இந்த இடத்துல வாஷிங் மிஷினில் மீட்கும் பாம்பெடுத்தோம். ஸோ அதே போல் இங்கே ஒரு விஷப்பாம்பு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் சுத்தப்படுத்திட்டாங்க. ரொம்பலாம் வந்து ரொம்ப ஒரு செடி கொடியாக இருந்துச்சு, சுத்தப்படுத்திருக்கிறாங்க. இப்போ
வீடு பார்த்தியா? வீடியோ எடுக்கணுமோ?
இல்லை பார்த்துக்கிறேன். இல்லை நான் அடுத்து எடுத்து எதுக்கு வேறு எதுக்குண்ணா பார்த்தீங்க? இந்த அதுக்கு நேரம் சீட்டுக்கு நேரச்சா? பொந்து நிறையா இருப்போக்கண்ணா.
இந்த இந்த இது கீழே இருக்கும் சார். இந்த இது ஒரு ஒரு அந்த ரைட் அந்த கேப்புக்கு பக்கம்
இந்த கேப்பத்தில் தானே? ஓ கரெக்டாக பொந்து நிறையா இருக்குது.
இந்த அந்த கேப்
ஊர்ந்து ஊர்ந்து போதா பார்த்தீங்களா?
இல்லை சார், படுத்துருந்து சுருண்டு இருந்துச்சு. அந்த அங்கிருந்து பார்த்தா தெரியும். நான் அங்கிருந்து பார்த்தா தெரியுதா?
இல்லை தெரியுது, இப்போ தெரியுது. இல்லை எப்படி இந்த கேப்பில் பார்த்தீங்கன்ற.
இல்லை, எனக்கு கரெக்டாக தெரிஞ்சு கேப்பில் அந்த இது தெரிஞ்சு படுத்துருந்தது.
இந்த இந்த சீட்டு யாரும் எடுத்து உள்ள வருங்களேன், இந்த சீட்டை விடுங்களேன். இல்லை அங்கிட்டு அங்கிட்டு தான் பிரச்சனை கிடையாது.
அதான் இங்கே தான் இருக்கு.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கிங்க, நீங்கள் போய்க்கிங்கன்ட்டு. ஏன்னா அப்புறம் ரெண்டாவது ஓடுனுச்சு கீழே வாங்கினா கீழே வந்துருப்பீங்க. அப்புறம்
செத்தைக்குள்ளே தான் போகுது. அந்த கல் பக்கத்தில்.
ஏதாச்சும் வரட்டுமே.
இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
அந்த இடத்துல நான் ஒரு
<laughs> இப்போ அதை கம்பி எடுங்களேன், கம்பி எடுங்களேன்.
ம் துணி கிளம்பி கம்பி எடுக்கு.
விலைக்கு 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 விலைக்கு.
வருதா?
ஆ போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு. வாங்க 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 வாங்க, போய் போய்க்கு போய்க்கு நான் போய்க்கு நான் பார்த்துக்கிறேன். சரி ஒதுங்கி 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 ஒதுங்கி.
அங்கிட்டு திரும்பி போகுது, அங்கிட்டு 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 ஒரு எங்க வீடு பக்கம் போகுது.
பார்த்தீங்களா?
ஏ அங்கிட்டு தான் வருது, அங்கிட்டு தான் வருது.
இப்போ நான் அங்கிருந்து தான் போகணும். போயிட்டேன்.
உங்க உங்க சைடு தான் வருது.
உள்ள போங்கம்மா.
நீங்க உள்ள போங்க.
போ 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 போ.
இங்கிட்டு இங்கிட்டு ஏறிக்கலாம்.
ஏன்னா வரட்டும் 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 வரட்டும். எங்கிட்டு போய் நான் போய் நான் போய் பார்க்குறேன் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒதுங்கிங்க.
ஏதோ ஒரு பக்கம் நிற்கும்.
அவங்க அங்கே அங்கே தெரியுது அவங்க பார்க்க
தெரியுதா?
தெரியுதா? அங்கேருந்து பார்த்தா தெரியுதா?
தெரியுதா? இங்க இருந்து
தெரி தெரியுதுலா? பொந்து நம்ம பிடிக்க முடியாது சொல்கிறது.
இங்க பாருடா, வீட்டுக்குள்ள போடாங்க, வீட்டுக்குள்ள போட.
நான் வரேன் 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 வரேன். போட்டு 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 வரட்டும் வரட்டும் வரட்டும். நீங்கள் அமைதியாக இருங்க, இருங்க, வந்து பார்த்துக்கிறேன். வா வா இரு. இல்லை மேலே வராது, சும்மா இல்லைங்க, மேலே வராது இது. அதனால மேலே ஏற முடியாது, கீழே தரையிலே தெரியும்.
ம்.
நைட்டில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும்.
ம்.
நீங்கள் இந்த தென்னை மட்டம் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
ம்.
இந்த மாதிரி இடத்துல அந்த பாம்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
தென்னை மரத்து கிடக்கும்.
இந்த தென்னை மட்டை இந்த காலி இடம் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
தலை தூவினா தலை தூவி தாவி தான் கடிக்குது.
ம்.
நம்ம அடிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
நல்லா பெரிய பாம்பு,
ம். அது சுருட்டிட்டு நடந்தது, அந்த குப்பை மேல படுத்திருந்துச்சுக்கா. இருமா இருமா.
பல்லி தான் அது, கொஞ்சம் பெரிய சைஸ் பல்லி
வா வா.
அது. பையன் இருட்டாக இருக்க போ, அதுமாதிரி பொந்து நினச்சி போகும்.
இன்னைக்கு ஒரு ட்ரைனிங் தான். அடுத்து இன்னைக்கு.
ஆ, ஏன்னா நைட்டில் வந்து தங்குச்சா தெரியவே தெரியாது. ஆமாம்.